ஓங்கு மருந்து எல்லா பிணிக்கும் இதுவே மருந்து.
ம் ம் ம்.
அந்த ஞான மருந்து பாடலில் அதெல்லாம் பாடுவோம்.
ம்
இப்போ இந்த அண்ணாமலை காட்சியை பார்க்கையில ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு மகான்களாக ஒரு ஞானிகளாக எனக்கு தரிசனம் காட்சி.
ம். ம் ம்.
அதுக்கு ஒரு காட்சி பாட்டு எழுதுறாரு ஐயா ராமலிங்க வள்ளல், என்ன வாரி வழங்கும் வள்ளல்லே.
ம். ம். ம்.
அண்ணாமலையார் ஜோதியை அனுபவிச்சு அப்படியே ஒரே ஜோதியா அணையா ஜோதியா சொல்லி ஒரே மந்திரமாக கொடுத்துட்டு போனவர் ராமலிங்கம் தான்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
வராத வல்வினை நோய் வந்தாலும் வன்மையோடு சேராத பாவம் எல்லாம். இப்போ இங்கே எத்தனை பாவங்கள் எத்தனை அதர்மங்கள் நடக்குது, இதெல்லாம் சேராமல் இருக்கிறதுக்கு அணையா சோதியும் ஆத்மா ஆன்மா லாபமும் தான் லாபமே தவிர மற்ற லாபம் கிடையாதுன்னுட்டார்.
ம். ம். ம் ம்.
அதுக்கு தான் அந்த அண்ணாமலை நினச்சாலே முத்திங்கையில் இங்கே வந்து நினச்சிட்டு சும்மா உட்காந்துருந்தா பசிக்காமல் இருக்குமா?
ஆ. ஆ.
அண்ணாமலையாக்கி எல்லாரும் அன்னதானம் போடுங்கன்னு வாரி வழங்கினத்துல எங்களையும் ஒரு ஆளையாக இப்போ இங்கே உட்கார வச்சிருக்கிறாரு.
ம் ம்.
அதுக்கு தான் காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்றது, காலமெல்லாம் வீணால் கழிப்பவர்க்கு வெஞ்சினத்தானது, சேனாடர் நின்று வாழ்த்துவது உத்தரஞான சிதம்பரமே, கொல்லா நெறியது கோடா நிலையது கோபமில்லார் சொல்லால் உவந்தது, சுத்த சன்மார்க்கம் தோய்ந்தது, எல்லா உலகும் தொலை வைத்தது உத்தரஞான சிதம்பரமே.
ம். ம்.
தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியன் சென்னி மீசை வைத்த பெரும் தெய்வம், மலரடியன் சென்னி மீசை வைத்த பெரும் தெய்வம், அருள் ஜோதி அருள் ஜோதி அண்ணாமலை ஜோதி அணையாத ஜோதி, ஆதியும் அந்தமும் இல்லாத அண்ணாமலையார் உண்ணாமலை தாயார் ஜோதியே சுடரே சூழலி விளக்கே. எல்லா விதத்துலையும் எல்லா தெய்வங்களுக்கும் ஜோதி ஏற்றாத சாமி தெய்வம் கிடையாதுமா.
ம் ம்.
அதனால தான் விளக்குன்னு வச்சாரு.
ம். விளக்கு எல்லா வீட்லேயும் விளக்கு ஏற்றுறோம்ல.
எல்லாத்தையும் விளக்கி காட்டுறது. அதனால தான் அந்த விளக்க விளக்கு போட்டு வேதனையை சொல்லிட்டா அந்த வேதனை போயிருச்சுங்கிறது பேரை வாங்கிக்கிட்டு தவறு செஞ்சாலும் எனக்கு வந்து தண்டனை கொடுக்காத அளவுக்கு எனக்கு விளக்க போட்டு தோஷத்தை போக்க வையின்னு அந்த அம்மா எப்படி வர வாங்கிக்கிட்டாங்க இந்த விளக்கு திரி மூலிகை அம்மா.
விளக்கு. ம். ம். ம், ம். விளக்கம்மா.
அந்த மாதிரி மூலிகை ஒவ்வொரு மூலிகை. அதே போல் தூதுவளையினுடைய அமைப்பு தூது சொல்லிவிடுறதால போய் அங்கிட்டு சொல்கிறது அங்கிட்டு சொல்கிற அங்கிட்டு சொல்கிறது அங்கிட்டு சொல்கிற அறுப்பு சொல்லிப்புட்டியா அப்படின்னு சொல்கிறது மாதிரி தூது சொன்னதுனால அவர் தூதுவளையா போ முல்லா போக கடவுள்.
ம்.
நான் முல்லா போனாலும் என்னை தொட்டால் மரணத்தை வெல்லணும். தூதாக இருந்து நான் தூது சொன்னதுனால தூது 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 தொலை தூதை தொலைச்சிட்டு நான் பொய் சொல்லலை, எமன் வர போகிறேன் பிடிச்சிக்கப்பா, அதுக்கு என்ன வழி, பாலை காய்ச்சி கொடு, தூதுவளையை கொண்டு போய் உன்னை விட்டுட்டு போயிடுவாருன்னாங்க.
ஓ! தூதுவளைக்கு அப்படி ஒரு பவர் இருக்கா? ஆ, ஆ. ம். ம்ஹ்ம்.
மகான் சொல்லி கொடுத்துறாரு. இதனால தான் குருகுலம், குருகுலத்தில் படிக்கிறவங்க, குருகுலத்தில் சேர்றவங்க, குருக்கிட்ட தீட்சை பெற்றவங்க, குரு வளர்த்தவங்களுக்கெல்லாம் கோடி கோடி லாபம், ஆன்ம லாபம் கிடைக்குங்கிற உண்மையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நான் அண்ணாமலையில்.
ம், ம், ம். ம், ம்,
ஆனால் அதர்மத்தை அழிக்க வர்றது தான் தர்மம். பண்ணினா தான் அதர்மத்தை அழிக்க முடியுங்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து சோறு போட்டப்போ 25 வருஷத்துக்கு முன்னாடி புளிசோறு கிடச்சா போதும்னு வாங்கி தின்னுச்சுவோம்.
ம். ம்.
இன்றைக்கி பிரியாணியும் பார்த்தா ஸ்வீட்டும் காரமும் வடை பாயாசமும் போட்டாலும் மலையாக அண்ணன் மலையாக குமியுது எங்கே பார்த்தாலும் சாப்பாடும் கூட்டமும்.
கூட்டம். ம், ம்,
அப்போ அந்த சோறெல்லாம் இப்போ எடுக்குதானா இல்லை, ஞானம் பூரா பூரா பசி மாறிடும் சாப்பாடு தள்ளிங்கிற உண்மையெல்லாம் அப்படியே நடத்திக்கிட்டு வர்றாருமா.
ம். ம்.
அதுக்கு தான் வள்ளலார் நானே நடத்துகிறேன் சன்மார்க்கம்னு சொன்ன உண்மை.
ம்.
அதில் ஒரு பாட்டு, இயற்கையிலே பாசங்கள் ஒன்றுமில்லார் குணங்கள் ஏதுமில்லார் மற்றோர் செயற்கையில்லார் பிறப்பில்லார் இறப்பில்லார் யாதும் தெரிவில்லார் களங்கமில்லார் தீமை ஒன்றும் இல்லார் வியற்புறல் வேண்டுதல் வேண்டாமை இல்லார் மெய்யே மெய்யாகி எங்கும் விளங்கி இன்பமயமாய் உயர்த்தகுமோர் சுத்த சிவானந்த சபைதனிலே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர்.
ம். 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 ம்.
ஒன்றுமல்லார் இரண்டுமல்லார் ஒன்றும் இரண்டும் ஆனார் உருவுமல்லார் அருவுமல்லார் உருவும் அருவுமானார் இன்றுமுள்ளார் என்றுமுள்ளார் தமக்கோர் ஆதி இல்லார் அந்தமில்லார் என்று அருட்பெரும் ஜோதியினார் அகத்தும் புறத்தும் நின்று விளங்கிடுவார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தூள உடம்பு, சூட்சம உடம்பு, காரண உடம்பு அப்படின்னு எல்லாம் மூணு சொல்கிறாங்க.
ம். ஆ.
சூட்சமம்னா என்ன, தூளம்னா என்ன, கரணம்னா என்னன்னா, கரணம்னா உடம்பு.
ம்.
கர்ணம் தப்புனா மரணங்கிற உண்மைக்கு இந்த கர்ணத்துக்கு இந்த உடம்புக்கு அத்தனை அடி கொடுக்குறாரு.
ஆ. ஆ.
எதனால?
ஆ.
தப்பு தவறு செஞ்சதுனால, தப்பு தவற சாப்பிட்றதுனால, தப்பு தவறு
அம்மா சூட்சம உடம்புங்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன்.
இந்த உடம்புக்கு இந்த சரீரத்துக்கு இந்த கரணத்தை தப்ப விட்டுறோம்.
ம். ம்.
கண்டபடி சாப்பிட்டு கண்டபடி வளர்த்து கண்டபடி தூங்கி இருக்கிறதுக்கு தான் இந்த கரணம் ஓய்வதற்கும் மனம் அடங்குவதற்கும் தான் இந்த மூலிகைகளை எல்லாம் ஐயா சொல்லி வச்சது.
ம்.
பஞ்ச மூலிகைன்னு பேர்.
ம்.
அதில் இந்த உடம்பு சூட்சமம் தூளம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, தெரியாமல் இருக்கிறது சூட்சமம், தெரிஞ்சிருக்கிற அந்த உடம்புக்கு
ம். ம். இப்போ சித்தர்கள்லாம் தெரியாம இருக்காங்கன்னா அவங்க உடம்பு வந்து சூட்சம உடம்பு.
சூட்சமா வந்து நம்மளுக்கு இப்போ ஆசீர்வாதம் பண்ணி அந்த சித்தர் தான் கேட்குறாரு, அந்த சித்தர் தான் பாட வைக்கிறாரு. இப்போ என்ன சந்திரா சித்தர் சாமி வடலூர் சித்தர் வந்திருக்காருங்கிற அளவுக்கு சொல்ல வைக்கிறதெல்லாம் அவர் தான் நினச்சிக்கிட்டு இப்போ நான் ட்ரெஸ்ஸு தான் மாறி இருக்கேனே தவிர என் மனசு இருந்தது மாதிரியே தான் அவர் என்னை வழி நடத்துகிறாரு. ஆனந்தம் அற்புதமாக இருக்கிறதுக்கு அற்புத பாட்டு என்னென்ன எடுத்து கொடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. எனக்கு சுமார் பேசாமல் இரு, பேசாமல் இரு, பிராண வாயு வேஸ்ட் ஆக்காது, என்ன பாடாமல் இருந்தாலும் இன்னைக்கு உங்களை விட்டு பேச்சு கேட்க வச்சு இந்த வீடியோவும் பிடிக்க வைக்கிறாருன்னா அதெல்லாம் அவர் சித்தம்தான். நீ இந்த வழியில் ஒரு வருஷமாக ஏறவே இல்லையேன்னு நினச்சேன், இன்னைக்கு எப்படி கூட்டிகிட்டு வர்றாரு பற்றியெல்லாம். அந்த சூட்சமாக தூளங்கிறது அந்த பாத அடியை நம்மளை மூலஸ்தானத்துக்கிட்ட அந்த பாதத்துக்கிட்ட எழுதியிருக்கு. ஒருத்தர் கேட்டார், இது என்ன சூட்சம்னா என்ன, தூளம்னா என்ன, இது ஒன்றும் புரியலையம்மா அப்படின்னு கேட்குறாரு. அவர் தெலுங்காரு, எனக்கு தெலுங்குல சொல்ல தெரியலை. தெரியாமல் இருக்கிறது சூட்சமா. அம்மா சூட்சமாக பேசுறிய, சூழ்ச்சி வச்சு பேசுறிய, ஆளை கொல்றதுக்கு சூட்சமாக வந்து சுட்டுவிட்டேன் ராஜீவ்காந்தி அவங்கள உங்களை மகாத்மா காந்தி என்னெல்லாம் சொல்கிறது மாதிரி எப்படியோ அவன் கொண்டு வச்சிருந்தது சூட்சமாக தந்திரம் பண்ணி தானே வந்து சுட்டான். அதுக்குள்ளேயும் அப்படி ஒரு மகான்களுக்கெல்லாம் அப்படி ஒன்றா அந்த விதிக்கப்பட்டது இதாகிட்டு தான் இவங்க சுட்டுப்பட்டு தான் சாவணுங்கிற விதி இருந்துச்சு. அந்த மரணத்தையும் வெல்லலாங்கிறாரு இவர் சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும். அதில் அந்த சூளத்தை காட்டாமல் இருக்கிறது, சூட்சமத்தை காட்டாமல் இருக்கிற உருவத்துக்கு மேலே பொம்மையை போட்டு அம்மா அப்பாவை போட்டுட்டு கீழே இதை எழுதியிருக்கு. அப்போ அந்த உடம்பு கரணத்தை தப்ப வைக்கிறதுக்கு இதுக்கு பேர் எந்திரம். இதை தப்புறதுக்கு தந்திரம் பண்ணி நம்ம உணவு சாப்பிட்றோம், மருந்து சாப்பிட்றோம்.
உங்களுக்கு திருமணமே ஆகலை இல்லைம்மா?
ஆமாம், திருமணம் ஆகாதனால தானே இவ்வளோ பவர் இருக்குது, பவர் இருக்குது இந்த அம்மாளுக்கிட்ட. இந்த அம்மாளுக்கிட்ட போய் ஒன்றா
அப்படியே சின்ன வயசுலேயே இங்கே வந்துட்டீங்க என்னம்மா?
9லேருந்து வந்துக்கிட்டு இப்போ 69 வந்து 70 வரப்போகுது. அது வயசு கூட தெரியாது, அந்த அளவுக்கு வச்சிருக்காருன்னா.
இங்கே வரும்போது உங்களுக்கு வயசு என்னம்மா?
அதான் 10-12க்கெல்லாம் இங்கே வந்து வந்து போய்கிட்டே இருந்தேம்மா.
இங்கே நிரந்தரமாக வந்து தங்குனது எத்தனை வயசுல வந்ததுமா?
10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு.
இப்போ ஒரு வருஷமா வெளியவே போகாம.
10 வருஷம் இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணாமலையாரோட பவரே இருக்குமே.
நிறைய இருக்கு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க எங்களுக்கெல்லாம், வர்ற மக்கள் போற மக்களுக்கெல்லாம் இனிமே ஆசீர்வாதம் கொடுத்து ஒரு இடத்துல உட்காருங்கம்மா.
முழுமையா பூரணமா நிறைஞ்சு ததும்பி வழியுதுன்னு சொல்லுவாங்க. குறவடந்தளம் பார்த்தோன்னா அந்த மாதிரி கொடுத்துட்டாரு. இன்னுமே வந்து வைக்கிறவங்கெல்லாம் ஞான சித்தர் தான். ஞான சித்தர் காலம் வந்துருச்சுங்கிற உண்மையெல்லாம் எழுதி வச்சுட்டு போனதெல்லாம் இப்போ நடக்குது. அதில் இந்த கரணத்தை தப்பி மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு யந்திரம் மந்திரம் தந்திரமாக அதை செஞ்சுட்டோம்னா உனக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடச்சிருங்கிறார்.
அதுக்கு தான் தூள உடம்பு, சூட்சம உடம்பு, காரண உடம்புன்னெல்லாம் சொன்னது.
அப்போ உங்களுக்கு ஒரு இடத்துல உட்கார்றதுக்கு ஒரு நல்ல இடம் ஒன்று ரெடி பண்ணி வர்ற மக்கள் போகிற மக்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுங்கம்மா.
அதான் இப்போ வந்து அன்னபூர்ணி அம்மா தானே உட்கார வச்சிருக்கு. அந்த ஆசீர்வாதம் தான் அன்னபூர்ணி ஆசீர்வாதமும் எங்கள் ஆசீர்வாதம் ஒன்றுன்னா தான் அன்னதானம் நடக்கிற இடத்துல எல்லாம் போய் ஆசீர்வாதம் அள்ளி போடுறெல்லாம் அதான் ஆசீர்வாதம்.
விபூதி பூசி விட்டு ஆசீர்வாதம் கொடுங்க. ம்.
சோறு போடலைன்னு ஆசீர்வாதம் இல்லை, சும்மா பண்ணுறதுலங்கிறது மாதிரி தான்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய ஆசிரமங்களில் வேலை பார்த்தீங்களோ?
நிறையா தொண்டு செஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். இன்றைக்கும் உங்கள் ஆசிரமமாக இருந்தாலும் வந்து சோறள்ளி போடுறது எங்கள் வேலை, கஞ்சி ஊற்றுறது எங்கள் வேலை, மூலிகை கஷாயம் போட்டு கொடுக்கறது எங்கள் வேலை.
கஞ்சி காய்ச்சி ஊற்றுற மாதிரி. ஆ. ம்.
எல்லோரும் இந்த கொத்த ஒடிச்சு மந்திரம்பாங்க.
ம்.
இது மந்திரம் இல்லை, இதை தந்திரமாக கொடுத்து சாப்பிட வச்சுன்னா இந்த கசப்பு தன்மை போய் அவங்களுக்கு சுத்தமாக்கிடுது உடம்ப.
ம். அந்த மாதிரி பவர்லாம் உங்ககிட்ட இருக்கு. இந்த வேப்பிலையில கசப்பு தன்மை இருக்கிறத நீங்க நீக்கியே கையில கொடுப்பீங்க, அப்படித்தானா?
நிறையா. ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த உண்மையெல்லாம் கொடுத்த வாசி மகான் வளர்த்த வாசி அந்த காசி மகான் பால ஆனந்த ஜோதி கரம்பட்டத்தினால தான் இன்னைக்கு முருகை ஏற்றுறாரு.
ஆ ஆ.
மெருகேற்றி சுத்தப்படுத்தி ஜொலிக்க வைக்க போகிறாரு.
ஆ.
அண்ணாமலையார் ஜோதி ஜொலிக்கணும். எல்லாரும் செழிச்சு செழிப்பாக நல்லா தொடருட்ட கொழுந்தா மாற்றறியாத செழும் பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே மாற்றறியாத செழும் பசும் பொன்னே மாணிக்கமே சுடர் வண்ண கொழுந்தே கூற்றறியாத பெருந்தவர் உள்ள கோயிலில் இருந்த குணப்பெரும் குன்றே கூற்றறியாத. எவன் வரமாட்டான் நம்மள்ட்ட, வந்தாலும் ஓடிடுவாங்கிறோம்னா துரத்தி துரத்தி விரட்டுவார்.
ம்.
யாரு?
ஆ.
சிவபெருமான்.
ஆ.
நான் வந்து அரகரா போடாட்டி ஆண்டவரோட சேரு அடியாரோட சேரு சிவசிவான்னு சொல்லு அப்படின்னு சின்ன பிள்ளையில கேட்டதுக்கு இடங்க.
ம். ம்.
இப்போ சிவசாமி பக்தன் என்றால் தொடமாட்டாங்கன்னு என்னப்பா சிவசாமி தாத்தா அண்ணாமலையார் எல்லாரும் வந்து மரணத்தை வென்றுக்கிட்டு வராங்கன்னா இது சத்தியம், இது உண்மை.
ஆ. ம். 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 ம்.
எல்லா உயிருக்கும் இன்புற்று வாழமும் எல்லா உயிருக்கும் அந்த உயிர் சோதியை துளிருட்டு எரிய வைக்கிறதுக்கும் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் புரிவார்.
ம். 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 ம்.
அம்மாவை இங்கே பாட வச்சிருக்கிறாருன்னா அவர் தான். இந்த நேரத்தில் சுகமாக இருங்க, இதை கேட்டு சந்தோஷம் அடையணும், துன்பத்தற்று இன்புற்று வாழ்கணும்.
ம். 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 ம்.
வாழ்க வாழ்க வாழ்க. வாழியன் ஆண்டவன் வாழியன் கோணருள் வாய்மை என்று வாழி நின் மாண்புகள் வாழி சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி வையமும் வானமும் மற்றமும் வாழியவே. வாதநாராயணன் உங்களை வாழ்த்துது பாருங்க மேலே, அதையும் பிடிங்க மேலே.
<laughs>
சுகமா இருங்கம்மா, வச்சிருங்க.
ஆ, ஆ, ஆ. சூப்பர்.
அற்புதம் அற்புதமே.
ம். சூப்பர்.
என் ஆசையை இன்னைக்கு நிறைவேற்றிட்டேன்னா 20.